ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்பு வந்து போகிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியண்ட்டை வச்சு நம்ம எப்படி வந்துட்டு கழுத்தில் இருக்கக்கூடிய Black மார்க் வந்து remove பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ வந்து வாங்க எல்லாரும் வீடியோ பார்க்கலாம்.
இப்போ இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த Black மார்க் கருப்பு போகிறதுக்கு ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் போதும். இது ஆப்ஷனலாக நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு நம்மளுக்கு தேவையானது கல்லுப்பு. இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோம். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழை. இது வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இதை ரெண்டையுமே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கலக்கிடுறோம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிடுங்க. இது நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கழுத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு மாஸ்க் மாதிரி போட்டுக்கோங்க. அரை மணி நேரம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நல்லா வந்துட்டு அந்த ஸ்கின்ல வந்துட்டு நல்லா இறங்கட்டும் அப்படின்னு விட்டுறலாம். அப்சர்வ் ஆகணும். அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இந்த ஜெல் வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து ஒரு மசாஜ் கொடுங்க. இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நீங்கள் உங்களுடைய நெக்கில் வந்துட்டு இப்படி போடுறீங்க. போட்டு உங்களோட நெக்கில் வந்து அப்ளை பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுறோம். ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்துட்டு திரும்ப மீதி இந்த வாட்டர் கண்டென்ட் இருக்கும். இதை வந்து லைட்டாக எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு நீங்கள் ஒரு மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த கழுத்தில் இருக்க கருப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வந்துட்டு நிறைய இன்க்ரீடியண்ட்டில் பண்ணலாம். வேறு என்னென்ன இன்க்ரீடியண்ட்டில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்றாழைக்கு பதிலாக வந்து நம்ம தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, தக்காளியையும் இந்த கல்லுப்பும் போட்டு நம்ம பண்ணலாம். இது வந்து முகத்துக்கு கட்டாயம் பண்ணவே கூடாது. நம்ம பண்ணக்கூடிய ஒரே ஒரு பிளேஸ் வந்து நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்புக்கு மட்டும்தான் பண்ணோம். முகத்துக்கு வந்து தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு போகிறதுக்கு அதுக்கு மட்டும்தான் நம்ம பண்ணுவோம். இதை நல்லா எடுத்துகிட்டு நீங்கள் வந்து நல்ல ஒரு ரொட்டேஷன் மூமெண்ட்டில் நல்லா மசாஜ் முதல்ல அப்சர்வ் பண்ணிடுறீங்க. பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் கொடுங்க. இது வந்து நம்ம கற்றாழையும் கல்லுப்பும் போட்டு பண்ணலாம். இதுக்கு அடுத்த ஆப்ஷன்லாம் வந்து தக்காளியும் கல்லுப்பும் நீங்கள் போட்டு பண்ணலாம். அப்படி இல்லாட்டி வந்துட்டு நீங்கள் எலுமிச்சையும் கல்லுப்பும் போட்டு பண்ணலாம். காமனாக வந்து கல்லுப்பு வந்து எல்லா இதுக்குமே வந்து இந்த நெக் பட்டனுக்கு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எரிச்சல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. கழுத்தில் காயம் மட்டும் இருந்ததுனா தான் நம்மளுக்கு எரிச்சல் அப்படிங்கிறது இருக்கும். இல்லாட்டி வந்துட்டு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து இதை நம்ம எப்படி வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறது வேணாலும் நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு டவுட் இருந்ததுனாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.